ஸ்ரீ மோட்டிவேஷன் யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன் இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான தான் நம்ம பார்க்க போறோம் வாங்க கதைக்குள்ள போகலாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை வாழ்க்கை என்பது ஒரு பாதை மகாபாரதத்தில் கர்ணன் கிருஷ்ணரை கேட்டான் என் தாயார் நான் பிறந்த நேரத்தில் என்ன ஆற்றில் விட்டு விட்டாங்க முறை தவறி பிறந்த குழந்தை அப்படின்னு என்ன சொன்னாங்க இது என்னோட தவறா நான் சத்திரியன் அல்ல என்று கூறி துரோணாச்சாரியார் எனக்கு கல்வியை கற்றுத்தரவே இல்லை இது என் தவறா பரசுராமர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் ஆனால் சத்திரியன் என கூறி நான் படித்த எல்லாவற்றையும் மறக்க எனக்கு சாபம் கொடுத்தார் இது என் தவறா ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலம் தாக்கப்பட்டது அதன் உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சபித்தார் திரௌபதியின் சுயம்பரத்திலே நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக நான் அவமானப்படுத்தப்பட்டேன் குந்தி கூட இறுதியாக தன் மற்ற மகன்களை காப்பாற்ற மட்டுமே என்னை தேடி வந்தார் இப்படி சுற்றி இருப்பவர்கள் அனைவராலும் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனின் அன்பு மூலமாகவே எனக்கு எல்லாம் கிடைத்தது ஆகையால் அவன் பக்கம் நான் நிற்பது எப்படி தவறாகும் நீயே சொல் கிருஷ்ணா என்று கேட்டார் கர்ணன் அதற்கு கிருஷ்ணன் சிரித்து கொண்டே பதில சொன்னார் கருணா நீயாவது பரவாயில்லை ஆனால் நான் ஒரு சிறையில் பிறந்தேன் என் பிறப்பிற்கு முன்பே மரணம் காத்திருந்தது நான் பிறந்த இரவு அன்றே என் பெற்றோரிடமிருந்து நான் பிரிக்கப்பட்டேன் நீ சிறுவயதிலிருந்தே வாழ் ரதங்கள் குதிரைகள் வில் அம்புகள் ஆகியவற்றின் இறைச்சலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பாய் ஆனால் நானோ மாடு கொட்டகையில் சாணம் வைக்கோல் இவைகளுக்கிடையேதான் வளர்ந்தேன் நடக்க ஆரம்பிக்கும் முன்பே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்தன நல்ல கல்வி இல்லை ராணுவ பயிற்சி இல்லை ஆனாலும் எல்லோரும் நான் தான் நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்று கூறினார்கள் நீங்கள் ஆச்சாரியர்களால் மதிக்கப்படுகிற போது நான் எந்த கல்வியையும் பெறவில்லை நான் பதினாறு வயதில்தான் ரிஷி சாந்தி பணியின் குருகுலத்தில் சேர்ந்தேன் நீங்கள் விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டீர்கள் ஆனால் நானோ நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யாமல் என்னை நேசித்த பெண்களை மேலும் கொடியவர்களிடம் இருந்து நான் காப்பாற்றிய பெண்களை திருமணம் செய்து கொண்டேன் ஜெராசந்தனிடம் இருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக யமுனா நதிக்கரை கடலில் இருந்து தூரத்தில் இருந்து என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியிருந்தது நான் ஓடிப்போன ஒரு கோழை துரியோதனன் பேரில் வெற்றி பெற்றால் உனக்கு நிறைய பொருள் நாடு சேனை கௌரவம் என்று அனைத்தும் கிடைக்கும் ஆனால் பஞ்சபாண்டவர்களுடன் சேர்ந்து யுத்தம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும் கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே எனக்கு கிடைக்கும் கர்ணா ஒன்றை நினைவில் கொள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சவால்கள் உள்ளன வாழ்க்கை எப்போதுமே இலகுவாகவும் எளிதாகவும் இருப்பதில்லை ஆனால் மனசாட்சிப்படி தர்மத்தின் பால் நிற்பதே சரியானதாகும் எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோம் எத்தனை முறை நாம் அவமானப்படுத்தப்பட்டோம் எத்தனை முறை நாம் வீழ்ச்சியடைகிறோம் என்பது முக்கியமானது அல்ல அந்த நேரத்தில் நாம் எப்படி மீண்டு எழுந்தோம் என்பதே முக்கியமானது நம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம்மை தவறான பாதையில் போவதற்காக உரிமையை கொடுக்கவில்லை எப்போதும் நினைவில் கொள் வாழ்க்கை என்பது ஒரு பாதை சில நேரங்களில் கரடுமுரடாக இருக்கலாம் அதை கடப்பது நம் காலணிகளால் அல்ல நாம் எடுத்து வைக்கும் அடிகள் மூலமே நாம் நடக்கும் ஒவ்வொரு அடியும் நீதியின் பாலும் நியாயத்தின் பாலும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார் கிருஷ்ணர் அதை கேட்ட கர்ணன் அவரை கைகூப்பியபடி நின்று கொண்டிருந்தான் இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி